நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கார்த்திக் ராஜாவோட ஃபேன் அப்படின்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் தீபா வந்துட்டு கார்த்தியோட அப்பாட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, அதான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்காமல் நல்ல மனசு பண்ணி முடிச்சேலம்மா, நீ என்றைக்குமே நல்லா இருப்ப, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு மாமா, ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. உன் நல்ல மனுஷன் கூடிய சீக்கிரம் நாச்சியார் புரிஞ்சுப்பா, சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு கிளம்புறாங்க. கார்த்தியோட அப்பா மட்டும் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சே, இந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணு, ஏன் வந்துட்டு அபிராமி இப்படி புரிஞ்சிக்காம பிஹேவ் பண்ணுறான்னு தெரியவே இல்லையா. ஆனால் கண்டிப்பாக இதை ஐஸ்வர்யா தான் பண்ணியிருக்கா, அவளுக்கு குடும்பம் ரெண்டாகணும், அது மட்டும்தான் அவளோட எண்ணமாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு தீபா பார்க்குறாங்க. பார்த்துட்டு மறுபடியும் ரூமுக்குள்ளே போய் உட்காந்துடுறாங்க. அபிராமி திட்டிருப்பாங்கல்ல, அதை யோசித்து பார்த்துட்டு கார்த்தி வேமா தீபாக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்கல்ல, அதை யோசித்து பார்த்துட்டு அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாரு. வந்ததுமே தீபா யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் வராங்க. தீபா அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி தீபா கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருக்கங்க அப்படின்னு சொல்ல, ஏன் கார்த்திக் சார் இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை, உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் அம்மா உங்களை இப்படி வயிற மாதிரி ஆயிடுச்சுல அப்படின்றாங்க. பரவாயில்ல சார், அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேன், அதான் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை இதோட முடிஞ்சிடுச்சுல, விடுங்க சார், நீங்கள் எதுவும் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, இல்லை நான் உங்களுக்காக அங்கே வந்துட்டு பேசியிருக்கணும், நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. அதான் பேசுனீங்களே, நீங்கள் பேசுனதுனால தான் அத்தையோட கோபம் கொஞ்சமாவது குறைஞ்சிச்சு, நீங்கள் எனக்காக சப்போர்ட் தான் பண்ணீங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தீபா உங்கள் மேலே கண்டிப்பாக தப்பு இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும், இதில் யாரோ வந்துட்டு ஏதோ சதி பண்ணியிருக்காங்க, நான் அந்த இடத்துல இன்னுமே உங்களுக்காக ஸ்ட்ராங்காக நின்றுருக்கணும், இந்த விஷயத்தை நான் வேறு மாதிரி கையாண்டிருக்கணும், நான் வந்துட்டு அம்மா பாவம் அவங்களோட அந்த சுச்சுவேஷனை நினச்சி நான் அப்படியே அமைதியாயிட்டேன், உங்களை நான் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்ல, சார் ஏன் இப்படிலாம் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என் மனசில் எந்த ஒரு கஷ்டமே கிடையாது, நான் அத்தை பேசுனதில் அப்பயே மறந்துட்டேன், யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு சூழ்நிலையில் அப்படி தான் கோவம் வரும், நான் அப்படி தான் நினச்சேன், நீங்கள் எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல அம்மா அப்படி கோவப்பட்டிருக்க கூடாது, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து தானே எடுத்து வச்சிங்க, அப்படி இருக்கும்போது எப்படி வந்துட்டு சாரி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்ல, அது எனக்குமே தெரியலங்க, ஏன்னா மாமா கொடுத்ததுக்கப்புறம் அதில் ஒரு சாரி மட்டும் நல்ல சாரியாக இருந்துச்சு, அதனால அந்த சேலையை எடுத்துகிட்டு நம்ம ரூமில் வைக்கிறதுக்காக வந்தேன், அப்போ தான் வந்துட்டு ஏதோ வந்துட்டு யாரோ மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு என்ன சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தீபா வந்துட்டு மனசில் நினைக்கிறாங்க, வேற யார், எல்லாம் இந்த ஐஸ்வர்யா அக்கா தான், என்னை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், அவங்க வந்துட்டு நல்ல பேர் வாங்கணும், இதைத்தான் நினைக்கிறாங்க, முக்கியமாக என்னை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்டணும் அப்படின்ற மாதிரி தீபா நினைக்க, உங்களுக்கு யாராவது மேலே சந்தேகம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க கார்த்தி. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலங்க, யார் மாற்றிருந்தாலும் சரி பொங்கல் நல்லபடியாக கொண்டாடணும் அவ்வளோதான், அத்தையோட ம மனசில் நான் வந்துட்டு நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு வந்துட்டு சிக்கல் வருது, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, சரிங்க நான் வந்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நிற்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனாட்சி வர்றாங்க அந்த இடத்துக்கு.
தீபா நீ வந்துட்டு ஓகே தானே அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ அந்த பள்ளி இருக்கால ஐஸ்வர்யா அவள் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பாளோன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது தீபா அப்படின்னு சொல்ல, சந்தேகம்லாம் இல்லைக்கா, கன்ஃபார்மே அவங்க தான், எனக்கு அவங்க தான் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் சேலை எடுத்துகிட்டு மேலே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கணும். மாமாட்டையும் வந்துட்டு இதை பற்றி நான் கேட்டுட்டேன், அவங்க இந்த மாதிரி சேரீயை எடுத்தே வைக்கல, அவங்க பத்திரமா கொண்டு வந்தது ரெண்டே ரெண்டு சேரீ தான் என்கிட்ட சொல்லிட்டாரு. அப்போ யாரோ பிளான் பண்ணி தானே இதை மாற்றி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க என்னதான் வச்சிருந்தாலும் கவனக்குறைவாக இருந்தது என்னோட தப்பு தானே, நான் அதெல்லாம் பார்த்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருந்தாலும் அவளுக்கு ஏன் தான் இப்படி ஒரு கெட்ட எண்ணம்னு தெரியவே இல்லை தீபா, ச்சே உனக்கு போய் இப்படிலாம் நடக்குது பாரு, சந்தோஷமா எல்லா பொறுப்பையும் ஏற்றி நடத்திட்டு இருந்த அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.